ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானுமே நல்லா இருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் நேற்று கிருஷ்ணஜெயந்தி கொண்டாடினோம் இல்லையா, அதோட வீடியோ தான் இது. என்னென்னா மதியமே வந்து கிருத்திகை சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு நல்லபடியாக. ரெஸ்ட்டே இல்லாமல் கண்டினியூஸாக வந்ததுனால ரொம்ப டயர்டானதாக மிச்சம். என்னென்னா அதுக்கு நடுவில் கொஞ்சம் மழை பெஞ்சுது. அது பார்க்கவே ரொம்ப இதமாக நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. நான் காலையில் நினச்சேன், எப்போயுமே கிருஷ்ணஜெயந்தி ஆனால் மழை வருமே நமக்கு, அட்லீஸ்ட் தூரலாடு போருமே, இன்றைக்கி எதுவுமே காணுமே நினச்சேன். அதுக்கேற்ற மாதிரி நல்ல மழை பெஞ்சுது. கொஞ்ச நேரம் மழை நின்று வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னென்னா மதியானமே வேலை செஞ்சதுனால எப்பயுமே நான் கிருஷ்ணனுக்குன்னு ஏதாவது பிரசாதம் செய்வேன். நேற்று எதுவுமே நான் செய்யலை. ஏன்னா மதியமே நான் கிருத்திகைக்கு சாமி கும்பிட்டதுனால அதை செஞ்சதே யாரும் இங்கே சாப்பிடல. இதுக்கு மேற்கொண்டு ஏதாவது செஞ்சேன்னா கண்டிப்பாக அது வேஸ்ட்டாக போகும். எதுக்கு வேஸ்ட்டாக போகணும்னு சொல்லிட்டு நான் எதுவுமே செய்யாமல் ரொம்ப சிம்பிளாகவே செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். என்னென்னா நான் 6 மணிக்கு மேலேயே தான் வந்து காலே வச்சேன், சாமி காலே. மற்ற வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். சாமி கால் வந்து 6 மணிக்கு மேலே தான் வச்சேன். அதுவே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பரவாயில்ல இருக்கும், கிருஷ்ண ஜெயந்தின்றது நமக்கு நைட்டு போல் தானே கும்பிட போகிறோம் அப்படின்றதுனால நிதானமாக பண்ணேன். என்னென்னா எப்போயுமே வந்து காட்டன் சாரீ தாங்க கட்டுவேன். நேற்று தோசை ஆசைப்பட்டு இந்த சாரீ கட்டின பாவத்துக்கு அந்த என்ன சொல்கிறது, பாதம் வைக்கும் போது சும்மா சறுக்கி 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 வந்ததா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். அப்புறம் பாதியிலே போயிட்டு இருடா வரேன்னு சொல்லிட்டு தூக்கி சொல்லிட்டு வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண வேலையை நான். அந்த டைல்ஸ்க்கு எதுக்கும் சரியாக தெரியல. என்னுடைய வீடியோவில் எப்பயுமே நான் அமைதியாக முகம் வந்து உம்முன்னு தான் இருக்கும். என் பசங்க கூட இருந்தால் மட்டும்தான் இந்த சிரிப்புன்றது என்னோடய முகத்துக்கே வரும். நேற்று வந்து வீடியோ எடுத்தது ஃபுல்லாக என்னோடய பையன்தான், அதனால தான் இவ்வளோ சிரிப்பு. நான் இந்த ஓல்டு வீடியோ ரொம்ப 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 ஓல்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன். என் பையனும் என் பொண்ணும் அந்த இடத்துல கேமரா எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு சிரிப்பு வந்துடும். ஏன்னா அவங்க போடுற கவுண்டர் அந்த மாதிரி இருக்கும், ஒன்று பேசுகிற பேச்சு அது மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் கிருஷ்ணன் எடுத்தேன். இது என்னென்னா இந்த கிருஷ்ணன் வந்து ரொம்ப சென்டிமெண்டலாக கூடவே இருக்கிறவர். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் பெரிய கிருஷ்ணன் வாங்கினேன் கல்யாணம் ஆன புதுசுலலாம். அப்போ 2-3 கிருஷ்ணன் வந்து உடஞ்சிட்டாங்க. இது என்னென்னா உடையும் போதெல்லாம் ஒரு ஒரு பிரச்சனை வரும். கண்டிப்பாக எனக்கு ஒரு ஒரு பிரச்சனை வரும், பெரிய சங்கடங்கள்லாம் பார்க்குற சூழ்நிலை வரும். அதனால் கடைசியாக வந்து பெருசாக வேணாம் சின்னதாக வாங்கிப்போன்னு சொல்லிட்டு இது இவரை தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 வருஷமாக வச்சு வழிபட்டுட்ருக்கேன். இதுக்கு முன்னால் பெரிய பெரிய கிருஷ்ணனை வச்சேன். இதுக்கு மேலே பெருசே நமக்கு வேணாம், என்னால் முடியல, ஒவ்வொரு கிருஷ்ணன் உடையும் போதும் ஒவ்வொரு வாட்டி பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு சின்னதே வாங்கினேன். இது என்னென்னா வெண்ணெய் வச்சு வச்சு அந்த மூக்காண்டை அந்த வாயனெல்லாம் அந்த பெயிண்ட்டு கொஞ்சம் உறிஞ்சிடுச்சு. அதை நான் வேண்டான்னு எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், ஃபோட்டோ மட்டும் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. அவர் தான் இல்லை இல்லை இது சென்டிமெண்ட்டால் இத்தனை வருஷம் கூட இருந்தது, அதனால் இதையும் வை அப்படின்னு சொன்னார். அதே என் பையன் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தான், இவர் என்ன வருஷம் வெண்ணெயை உள்ளே முழுங்கிடுவாரா, அதனால தான் இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருந்தான். நானும் சொல்கிறேன் சாமி கிண்டல் பண்ணாதுன்னு சொல்லிட்டு. இந்த காலத்து பசங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பெருசாக தெரியாது, அவங்களுக்கு வாய்க்கு வந்தது பேசிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் வந்து சாமி கிண்டல் பண்ணுறதுனா தப்பாக இல்லை, வெண்ணெய் என்ன பண்ணுவார், முழுங்கிடுவாரா, அதனால தான் இப்படி இவருக்கு ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு கிஃப்டாக வந்த ஃபோட்டோ. இது என்னென்னா இப்போ தான் இந்த வீடு வரும்போது எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு, அவர் ஃப்ரெண்டாக இருந்தாலும் எனக்கும் வந்து ஒரு அண்ணன் மாதிரி தான். அவர் தான் வந்து இது கிஃப்டாக கொடுத்தாங்க. அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் தான் ராதை கிருஷ்ணன் ஃபோட்டோ வாங்கக்கூடாது, நாங்கள் கொடுக்கும்போது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. அப்போ எடுத்து ஓரம் வச்சது சத்தியமாக நான் மறந்துட்டேன். அது ஏதோ நேற்று எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. எனக்கு இவ்வளோ பெரிய ஃபோட்டோவாக இருக்கும் கூட நினைக்கல நான். நேற்று எடுத்து பார்க்கும்போது எனக்குன்னு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. இது முன்கூட்டியே பார்த்துருந்தா அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்க்கு எடுத்த மாரி நான் ஏதாவது டிசைன்ஸ் பண்ணியிருப்பேன். நான் கடைசி நேரத்தை பார்த்ததுனால ஆல்ரெடி இருந்த பூவே வந்து இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு விட்டேன். என்னால் என்ன முடியுதோ அதை போட்டேன். ஃபோட்டோ ரொம்ப பெருசாக இருக்குது, பூ எவ்வளோ போட்டாலும் பத்தாத மாதிரி இருக்குது. அடுத்த வருஷம் பார்ப்போம், நல்லா இப்போ தானே பார்த்துட்டேன், அடுத்த வருஷம் இன்னும் நல்லா பெருசாக மாலையாக உங்களுக்கு கோத்து போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டேன். அப்படியே வந்து அந்த சின்ன கிருஷ்ணனையும் வச்சுட்டு அவருக்குமே அந்த கொஞ்சம் பூ இருந்தது, அவருக்கும் அதை போட்டுட்டு ரெண்டு பக்கமும் வந்து ஐயப்ப விளக்கு இருந்தது. அதை குத்து விளக்கு வைக்கலான்னு பார்த்தேன். எனக்கு இன்னும் ஐயப்ப விளக்கு வைக்கலாம், அது இன்னும் அழகாக இருக்கும்னு நினச்சி அதை வச்சுட்டு இந்த பக்கம் சங்கு சக்கரம் விளக்கு. ஏன்னா வந்து கிருஷ்ணனே வந்து விஷ்ணு அவதாரத்தில் ஒருத்தவங்க தானே, அதனால் சங்கு சக்கரம் வச்சுட்டு அதை எப்பயும் போல் வழக்கம் போல் திரியெல்லாம் போட்டுட்டு வாயில் நான் வெண்ணெய் வச்சேன். என் பொண்ணு அங்கேருந்து வந்தால் சூறாவளி காற்று மாரி வந்து, நீங்கள் மட்டும் தான் வைப்பீங்களா, நாங்களாம் வைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை இடித்து தள்ளிட்டு அவள் ஒரு பக்கம் வெண்ணெய் வச்சா. கடைசியாக மயில் இந்த பக்கம் வச்சுட்டு பார்க்கும்போது எனக்கு இன்னும் அவ்வளோ அழகாக இருந்தது, அவ்வளோ சூப்பராக இருந்தது. என்னென்னா லைட் செட்டிங் கொடுக்கலான்னு பார்த்தேன், இல்லை வேணாம், இப்போ தான் இந்த வரலட்சுமி விரதம் முடிஞ்சு எல்லாத்தையும் ஏற கட்டி தூக்கி வச்சேன், இதை மறுபடியும் எங்கேருந்து ஒரு நாளைக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கிருஷ்ணனை பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்தது. பிரசாதமாக நான் ஒன்றுமே செய்யலை, காசுன பால் ஒரு கப்பும் தயிர், மற்றதெல்லாம் கடையில் வாங்கின பொருள் அது அதில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு அப்படியே வச்சாச்சு. என்னென்னா பாப்பா தான் ஆக்சுவலாக வந்து விளக்கு ஏற்றுறேன்னு சொன்னால், வேணா பாப்பா அம்மா ஏற்றுறேன், நீ வேணா மற்றதெல்லாம் காட்டிக்கோ, ஊதவத்தி சாம்பிராணிலாம் காட்டிக்கோ அப்படின்னு வந்து நின்னா. என் பொண்ணு வந்து இடுப்பு சைஸ் தான் இருந்தது. இப்போ பார்க்கும்போது என் தோலை தாண்டி வளர்றா. இன்னொன்று என்னென்னா, நானும் என் பொண்ணு அக்கா தங்கச்சியுமே இருக்குன்னு வாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அவ்வளோ குண்டாக இருப்பா பாப்பா. இப்போ வந்து ரொம்ப ரொம்ப இழைச்சிட்டா. நீ என்னோட இந்த வீடியோஸ்லேயே ரொம்ப பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா பாப்பா தான் டான்ஸ் ஆடிட்டு இந்த வீடியோ வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அந்த வீடியோவை எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். என்னென்னா ரொம்ப ரொம்ப குண்டாக இருக்கும். இப்போ பார்த்தா பாப்பா ஆப்போசிட்டாக இருக்குது, அப்படியே ஒல்லியாக. எனக்கு தோல் மிஞ்சின்னு போகும்போது கிண்டல் பண்ணுவா. அப்போ நான் சொல்லுவேன், எல்லோரும் உன்னை வந்து சொல்லுவாங்க உன் பொண்ணு உன்னை மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு, நீ என் தோலை தாண்டி போகும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இப்போ பேசுனவங்க முன்னாடிலாம் நீ வந்து நிற்கும் போது என் பொண்ணு எப்படி இருக்கா பாருன்றது பெருமையாக இருக்கும் அம்மாவுக்கு அப்படின்னு தான் என் பொண்ணுக்கிட்ட சொல்லுவேன் நான். இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது இது பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்க பேசுனது இதெல்லாம் என் மைண்டில் வரும். நான் ஹைட் கம்மின்றதுனால என் பசங்களும் ஹைட் கம்மியாக தான் இருப்பேன்ற மாதிரி பேசுனாங்க. இப்போ பாருங்கடா என் பசங்களை ரெண்டு பேர் என் பக்கத்தில் நிற்க வச்சு பாருங்கடா எப்படி இருக்குன்ற மாதிரி கெத்தாக இருக்கும் எனக்கு ஒரு சில டைம் பார்க்கும்போது. அதே மாதிரி தான் படிப்புலையும் என் பிள்ளைங்களை படிப்புலையும் எந்த காரணத்திலும் விட்டு கொடுத்துடக்கூடாது யாருக்காகவும், அது மட்டும்தான் உங்களுக்கு நான் கொடுக்குற சொத்துன்னு சொல்லி சொல்லி வளர்ப்பேன் என் பசங்களை நான். அப்படியே வந்து பாப்பா வந்து ஊதவத்திலாம் காமிச்சிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் சொன்னேன், இந்த சாம்பிராணி கொஞ்சம் ஏற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது நின்னா ஒரு 5 நிமிஷம் ஆகும்னு எனக்கு தெரியும், அதனால் அந்த பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அதனால் அவர் தான் அதை வந்து அவர் எந்த விதத்தில் தோணுதோ அந்த பக்கம்லாம் வந்து நல்லபடியாக அவர் அதை ஏற்றி கொடுத்துட்டாரு. நான் வாசலில் ஒன்றும் வீட்டில் ஒன்று வச்சுட்டேன். வழக்கம் போல் எல்லாம் முடிஞ்சது. என்னென்னா என் பையன் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது ரொம்ப துரு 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 துருன்னு இருப்பான். எனக்கு அவனை ஹேண்டில் பண்ணுறதே கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து பையன் அப்படியே ஆப்போசிட்டாக அமைதியாயிட்டான். பாப்பா ரொம்ப துரு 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 துருன்னு இருக்கா, ரொம்ப வாலாக இருப்பாள். ஆனால் அவள் அந்த மாரி இருக்கிறதே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த கற்பூரம் காட்டும் போது நான் காட்டுறேன் நான் காட்டுறேன்னு வந்து நின்று கேட்டுக்கிட்டே இருந்தான். நான் காதிலே வாங்காத மாரி நான் மாட்டு கற்பூரம் காட்டிட்டேன். கற்பூரம் காட்டிட்டு உள்ளெல்லாம் வரும்போது குறுக்கால நெருக்காலையும் போயிட்டு வந்துட்டு இருந்தா. சரி விடுங்க, குழந்தைங்கன்னா அப்படி தான் இருக்கும், நமக்கு என்ன, நம்ம பசங்க துரு துருன்னு தானே பிடிக்கும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டு நான் மாட்டுக்கு இந்த சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள் என்ன நமக்களத்தை பண்ணுறதை பாருங்கள். இவள் பார்க்க தான் அமைதியாக இருப்பாள், ஆனால் ஃபுல்லாக வந்து ஆப்போசிட்டு. என்னென்னா எனக்கு வந்து மாமியார் குடும்பம்லாம் இல்லை, என் பொண்ணு தான் எனக்கு மாமியார் என்னை பொறுத்த வரைக்கும். என்னோடய பசங்க குழந்தையா இருக்கும்போது தான் நான் பிரசாதம் வைக்கும் போதே இதை எடுத்துக்கிட்டுமா அதை எடுத்துக்கிட்டுமா கிட்ட தொல்லை கொடுக்குங்க. ஆனால் வளர்ந்துமே அதுங்க இப்படியே தான் இருக்குன்றது நேற்று தான் தெரிஞ்சது. பிரசாதம் வைக்கும் போது எனக்கு இது வேணும் அது வேணும் அவங்களே பங்கு பிரிச்சுக்கிட்டாங்க. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், சாமி கும்பிட்டு முடிச்சோன்னே நீங்கள் எதையாவது எடுத்துக்கோங்க, முன்னாடி தேசம் எதுலேயுமே கையை வச்சிடாதீங்க நீங்கள், அது மட்டும் தான் சொன்னேன் நான். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கான வீடியோலாம் அடுத்த வீடியோ என்னென்னு பார்ப்போம். பாய்.